வணக்கம் மக்களே, நாங்கள் மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களை சந்திக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஸோ எல்லாருமே பெசன்ட் நகரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. ஸோ கடற்கரையில் போய் காலாட்டம் பண்ணி கையாட்டம் பண்ணி விளாண்டுட்டே மீட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அதனால இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். வர வழியாக ஏ நாங்களாம் கடற்கரைக்கு போனால் அப்படி தான் விளாடுவோம்.
அதான் மண்ணு கொப்பி குச்சி வச்சு விளையாடுவேன்.
காவியம் மணிக்காவியம் அப்படிலாம் விளாடுவோம்.
ஆமா.
ஸோ அதனால் இப்போ வந்து இப்போ தான் சிவில் இன்ஜினியர் தூக்கி பின்னாடி போட்டிருக்கோம்.
ஆமா, பெரிய ஆளு.
இனி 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 அடுத்து வந்து பிரதீபா தூக்கி பின்னாடி போடுறதா.
ஏன்னா வீடு கட்ட உதவும் கொஞ்சம். அங்க
போய் மண்ணில் வீடு கட்டுறோம், சிவில் இன்ஜினியர் ப்ரூவ் பண்றோம்.
ஆமாம், ப்ரூவ் பண்ணுறோம். நல்ல ஒரு பங்களாவாக கட்டி கொடுறோம்.
ஆமா ஆமா, பால்கனி வச்சு கட்டிடுவோம்.
ஆமாம், நாங்கள் ராமாபுரம் வழியாக வந்தோம். அங்கே இந்த சிட்டி சிக்கன் கார்னர் அப்படின்னு ஒரு கடை நல்லா இருந்துச்சு.
செம்ம கடை, சூப்பரா இருக்கும்.
நல்ல க்ரௌடு, நல்ல க்ரௌடு சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே வந்து வாங்கி கொடுத்தேன்
சிக்கன் மறக்காம அங்க ட்ரை பண்ணுங்க, செம்மையா இருக்கும்.
சிக்கன் பக்கோடா, அப்புறம் இடியாப்பம், லெக் பீஸ்
பக்கோடா, ஃப்ரைட் ரைஸ்
லெக் பீஸ்
இதெல்லாம் கிடைக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும்.
லிவர்ஸ்
லிவர்ஸ், ஆட்டுக்கால் சூப்ஸ், இந்த மாதிரி நிறையா கிடைக்கும்.
என்னோட சூப்பு குடிச்சாங்க, நான் ஆட்டுக்கலனால நான் வேணான்ட்டேன்.
என்ன கட்டதுல காலிலே போட்டாங்க.
ஆமாண்டா.
என்ன இழிப்பு! என்னம்மா மலேசியா ட்ரெஸ்ஸா?
ஆமா
பயங்கரமா இருக்கு.
வாங்க போகலாம்.
போலாம்,
போகலாம்.
இரண்டாவது ஜீவன் வந்து விட்டது. ஸோ வந்து மூணாவது ஜீவனை போய் பார்க்க போவோம்.
பார்க்க போறோம்.
யார் இது மூணாவது?
அக்ஷய் அங்கே நிற்கிது. அரையார் தாண்டி போயிட்டு இருக்கான் வெசனர்கிட்ட.
அப்படியா? சீக்கிரம் கிளப்புக்கு வண்டியை.
வந்து விட்டோம். பிரதீபா எங்க கிம்மி எங்க தேடு?
தெரியல, அதான் நானும் தேடிட்டு இருக்கேன் ரொம்ப நேரமா.
ஃபாலோ.
அங்க பாருங்க, எங்க சொந்தக்காரங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டீசெண்டா இருங்க.
ஓ சொந்தக்காரங்களா?
ஓ, அங்க பாருங்க, யூஎஸ் யூகேல இருந்து வந்திருக்காங்க. பிரான்ஸ், லண்டன்,
யூஎஸ் யூகே
ஓரமா அவங்க தூக்கிட்டு போயிட போறாங்க காரோட.
எல்லா இடத்துல இருந்து வந்திருக்காங்க. எங்க இருக்கீங்க?
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்களா? எங்கடா நிக்கிறாங்க?
எங்கயா இருக்கீங்க? smart decors.
ஏ மைக்ல போய் அனௌன்ஸ் பண்ணிட்டு வரவா? இலக்கியாவும்
ஆறுலோம் எங்க இருந்தாலும் உடனடியாக இந்திரஜா இருக்க மேடம் பார்த்து வரவும். எப்படி 150 வீடு கரெக்டா சொல்றா?
ஆமா ஆமா
விசில் அடிக்க கேட்காங்க சொல்லு.
ஒரு லெஜெண்ட் கையாட்டுறாங்கன்னு சொல்லு.
நீ தப்புனே தெரியாது.
ஆமா, அங்க சென்டர் ஃபோர் லைட் வர சொல்றாங்க.
கையோ
எங்க சென்டர் 4 லைன்?
Centre four light.
அதோ தெரிஞ்சு பாரு, 4 லைட்
4 லைட்டா?
4 லைட்.
இவ்வளவு தூரம் நடந்து போறதுக்கு இந்த இருக்குப்பா. நம்ம சென்டர் இங்கே தான் போனோம் கடலுக்கு.
எப்ப கொஞ்ச தூரம் தான் நடையப்பா. வண்டியை நிறுத்துற இடத்துல தான் நிப்பாடா, என்ன அர்த்தம்? அவங்களும் மனுஷன் இல்லையா?
மனுஷால் இல்லையா?
ஆமா,
கன்சால் இல்லையா? இப்ப
கன்சோல். ஏய் இந்த அருக்களோட போறதுக்கு இடம்.
ஏய் இப்படிதாங்க எதுல கிராஸ் பண்ணுவீங்க? இப்போ
நான் இதுல எகிரி குச்சி போயிடுவேன். பேண்ட் கிழிஞ்சிருமான்னு பயப்படுறேன். இல்லைன்னா வேற ஒண்ணும் இல்ல.
கேமரா இருக்குன்னு பாக்குறேன் பிரதீபா, இல்லைன்னா வேற எதுனா சொல்லு.
ஆமா.
Hello guys, எப்படி வராது? வண்டி வண்டி.
அதைத்தான் அப்பயே சொன்னேன், அங்க வாங்கடான்னு.
அதான் நான் பேசுறேன்னா.
உங்க ஐடியால தீய வைக்க.
நான் படிச்சு படிச்சு
நான் என்ன சொன்னேன்?
இங்க நம்ம அங்க நடக்கிற லென்த்துக்கு இங்கே நிக்கிட்டு நடந்துருவோம்.
திரும்ப திரும்ப நம்ம அங்க போயிட்டு திரும்ப அங்க அங்க வரணும்டா. மேடம், ஏதோ காருக்கிட்டே யாரோ நிக்கிறாங்க சொன்னீங்களே மேடம், திரும்புங்க.
பிரதீபா, அந்த முகரையை காட்டுங்க.
முகரை காட்டு.
இல்ல, எப்பவுமே நான் கரெக்டா தான் சொல்லுவேன்.
ஊத்துற ஊத்துற சேப்பு மாற போகுது பாரு.
ஏற்கனவே மாறி போய் தான் இருக்கு.
ஏன் டென்ஷன்? ஏன் டென்ஷன்? எதுக்கு பல்ல கடிக்கிறீங்க?
ஏய் போங்கப்பா, நான் எதிரி நீச்சல் போக போறேன்.
இல்ல, அது அப்படியே ஆக்டிங் எங்களுக்கு.
போகலாம். ஒரு வழியா ஊருக்கு வந்தாச்சு.
என்ன மலேசியா?
மலேசியால இருந்து இன்னும் இறங்கல போல இருக்கு.
நான் அதெல்லாம் எடுத்துட்டேன், அதெல்லாம் எடுத்து.
அண்ணே,
ஹாய் தங்கம், தங்கம். மீன் எங்க? மீன் எங்க?
மீன் வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம்.
சாரி, வாங்கி நாங்க சும்மா நடக்கிறோமே வாங்க.
என்ன வாங்கி சாப்பிடல? என்ன வாங்கி அண்ணனுக்கு என்ன முட்டாய் வாங்கி வந்தீங்களா? என்ன வாங்கி?
குச்சி மிட்டாய் குறி ரொட்டி வாங்கிட்டு.
நம்ம போறது ஒண்ணும் பிரச்சனை.
Welcome back to India. Fun fun fun.
ஆமா, இது யாருயா?
ட்ரை பண்ணணும், செம்மையா இருக்கும்.
எதுமா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவா?
அடிப்பியா?
கிம்மி பானிபூரி கொடுப்பாங்க மாமா, அதுல சாப்பிட்டீங்கன்னா ஒரு பிளேட் ஃப்ரீ நினைக்கிறேன்.
ட்ரை பண்ணலாமா?
அப்படியா?
அக்கா ஒரு கொத்து.
நீங்க வானா மட்டும் போதும்.
சாக்லேட் சாக்லேட் பானிபூரி வேணுமா?
சாக்லேட்லாம் வேண்டாம், சூடா காய்ச்சி
ஐயோ, இனிப்பா எதுவுமே வேணாம்.
Hot fire fire
காரமா சுர்ருன்னு வேணும்.
காரமா சொர்ருன்னு.
fire fire panipuri.
காரமா சுர்ருன்னு வேணுமா?
ஒரு ப்ரான் பானிபூரி ஒன்று, ஒரு சிக்கன் பானிபூரி ஒன்று. வேற எது நல்லா இருக்கும் நம்மள?
பாகுபலி விளையாடுமா? பாகுபலி இருக்கா?
பன்னீர் மஷ்ரூம் வெஜ்ஜா வேணாம் ப்ரோ.
ஏன்னா மைனா யூடியூப் சேனல் வந்து ஒரு சேலஞ்ச் பண்ண ஃபேமிலி வச்சு இவங்க தான் பண்ணுவாங்க.
சேலஞ்சா? என்ன பண்ணோம்?
இந்த அண்ணா அப்படியே பண்ணிட்டீங்களா?
ஐடியா போடுறது நான் பண்ணியாச்சு.
என்ன பண்ணுவீங்க?
பாகுபலி
ப்ரான் ஒன்று, சிக்கன் ஒன்று, பாகுபலி ப்ரோக்கு
ட்ரை பண்றீங்களா?
பாகுபலி அப்படியே
டபுளா இருக்கும்.
ரெண்டு இதுக்குமா கொட்டாம சாப்பிடணுமா?
அப்படியே பண்ணுவாங்க. கொட்டாம சாப்பிடணும். சேலஞ்ச் ஆச்சா?
மச்சான் மச்சான் நீ என்ன பண்றியா?
கொட்டாம வேற ஏதாவது சாப்பிடலாம்.
அதான்.
மாமா
நல்லா
பானி இல்லாம ரெண்டுத்துலயும் ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப
ஐயோ, கட்டி வந்துருச்சுன்னு சொல்றேன். இவன் ஒருத்தி
ஆ,
அப்படியே பாடிலாம் சாப்பிடுமா?
ஆள் ஆரம்பிச்சு அப்புக்கு போயிருக்கான்.
ப்ரோ என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நானே அதான்
This is பா. இது வந்து என்ன?
இது வந்து சிக்கன், இது வந்து ப்ரான்.
ப்ரான் ப்ரான் ஃபர்ஸ்ட் வந்து
மீட்டா மீட்டா இருக்கா? மீட்டா பானிபூரி விக்கிறார், மீட்டான
ஸ்வீட் ஸ்வீட் தானே?
ஏ வீடியோல டக்குன்னு எல்லாம் கை வச்சு கரெக்ட் முடியணும். அது பண்ணலாமா?
இது வந்து சிக்கன், இது வந்து இது இது நான் சொல்றேன் கேளுங்கப்பா.
மயோனைஸ் எல்லாம் போட்டிருக்கேன்.
அவர் என்ன சொல்றாரு, ஒன்னே ஒண்ணு மட்டும் தனியா சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கும்ன்றாரு.
ஒண்ணு வந்து
சரி, தனியா
எல்லாமே
இல்ல, ஒண்ணு தனியா சாப்பிட ஐயோ ஐயோ, நல்ல ஒரு ரிவ்யூ பார்த்து சொல்லுங்க.
உன் கடைக்கு ரிவ்யூ போட்டுமா வேணாமா?
ஆ சொல்லு.
எப்படி இருக்கு?
இப்போ நல்ல ஐட்டமா.
How you feel?
ஏய், சிக்கனை நடுவுல போட்டு விட்டு என்ன?
Prawn marvelous.
It's like minus
நல்லா எது ஒல்லிங் ஒல்லிங்
எப்படி இருக்குன்னா கருக்கு முறுக்குன்னு நம்ம ஒரு முறுக்கு சாண்ட்விச் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த ஃபீல்ல இருக்கும்.
அந்த மாதிரி
சாண்ட்விச் ஃபீல்ல இருக்கும்.
நல்லாக்கா?
வித் பானியோட சூப்பரா இருக்கும்.
சூப்பராக்கா? இந்தா
பானி ஊத்திட்டீங்களா?
ப்ரோ, எங்க ஒரு டம்ளர் தாங்களே, இவங்க முடிச்சிட்டாங்க.
இன்னொரு கிளாஸ்ல தரீங்களா தண்ணி?
பானி இந்தாங்க.
லோலு பிரான் பானிபூரி.
இது பிரானா?
ம்.
இதுல ஊத்து.
சிக்கன் ட்ரை பண்ணலாம்.
இதுல ஊத்து. அருள் ஊத்துறதோட நிறுத்திக்கோ, பானிபூரியை
அட பாவி, கடைசி வரைக்கும் எடுக்க முடியாது போல இருக்கு பானி.
ஏய், தட்டியே ஊத்து, பரவாயில்ல.
நான் புடிச்சிருக்க கையை வச்சு
ஆஹா.
வாங்க சார், பாகுபலி ட்ரை பண்ணலாம்.
பாகுபலி எத்தனை? ரெண்டு பூரி.
தண்ணி வெளியே வேணாம்.
ரெண்டு பூரி அப்படி இறக்கணும்.
ரெடினே.
ஆ, டன்.
நீ வாயில வச்சு நான் அப்படி குத்திடுவேன்.
மூக்கில் அப்படியே குத்திவிடும்.
நேரா உள்ள போயிடும்.
உங்க கணவருக்கு வாழ்த்து சொல்லுங்க. கணவருக்கு வாழ்த்து சொல்லுங்க.
பாகுபலி பாகுபலி பாகுபலி.
எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து ஏதாவது.
பானிபூரி ஒட்டுக்கா சாப்பிடணும்.
எங்க பாகுபலி ரெடி ஆயிட்டாரு.
எங்க இருக்கு பாகுபலி?
எனக்கு தாங்க முடியல.
பாகு பாகு.
கட்டப்பா.
வாய் எரியுது.
ஏய் ஐஸ் வாட்டர் வாங்க.
ஆ, சொல்லு.
கட்டப்பா எங்க?
கச்சப்பா.
என்னப்பா?
கச்சப்பா.
கச்சப்பா.
Where is the golgappa?
நீ வாயை சாத்தப்பா. அப்படி இது எப்படி?
சந்துரு.
வாத்து முட்டை
ஒண்ணுதானா? எங்க அண்ணன் ட்ரை பண்ணுவாரு.
பாப்பா.
செருப்பு தூக்கி
செருப்பு அவுத்துட்டு நடந்தா கால்
நம்ம வந்து இப்ப லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
இருங்க இருங்க அண்ணா.
ஐயா.
அண்ணா அண்ணா அண்ணா, ரெடியா? 3 2.
சிந்திருச்சு, நீங்க அவுட் ஆயிட்டீங்க.
ஏய், சிந்திருச்சா?
சிந்திருச்சா? ஆமா, தாடியில இருந்து பொத பொதன்னு குற்றாலம் ஃபால்ஸ் மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கு. சிந்திருச்சுன்னு அசிங்கமா. இல்ல, எனக்கு புரியல. வாயில போடுனா என்ன பண்ணுவீங்க? இந்த காவால
ஆ, ஆ, நீ போங்க. ஆ, அப்படியே.
அதேதான்.
ஆ, அவ்வளவுதான் ப்ரோ. ஓ, வின் வின் வின்.
அவரு டெக்னிக்கல்.
கரப்பறைய முழுங்குவா போல.
கப் எங்களுக்குதான், கப் எங்களுக்குதான். ஏய், பாய்ஸ் டீம் ஜெயிச்சோம்.
இல்ல, கண்ணு முழியில பிரிங்க, தண்ணி வருது குழந்தைக்கு.
பாய்ஸ் டீம் ஜெயிச்சோம். நீங்க வாங்க, நீங்க வாங்க.
கண்ணு கொஞ்சம் க்ளோஸ் போங்க.
நீங்க வாங்க. இங்க உங்க டீம்ல யாராவது கேர்ள்ஸ் டீம் கிமி யாரா?
எல்லாம் சொல்லலாமா? உங்களை பார்த்து என்ன வார்த்தை சொல்றாரு பாருங்க அண்ணன்.
ஏய், எனக்கு அந்த ரிங் போடணும்.
அது வரும்பா, பின்னாடி வரும்.
வருகிறாள் பாப்பா. ஒன்னு. சிந்திருச்சு சிந்திருச்சு.
வின்னர்.
சிந்திருச்சு, வாயில போயிருச்சு.
இல்ல இல்ல, வரல.
வின்னர் தானே இது? வின்னர் தானே? வின்னர் தான்.
என்ன கிஃப்ட்பா?
பே பண்ண தேவையில்ல, பே பண்ண தேவையில்ல, அவ்வளவுதான்.
பிளேன் பானிபூரி ஒண்ணு தாங்க at least.
Thank
Thank you, thank you bro. சூப்பரா இருந்துச்சு.
பானிபூரி லவ்வரா இருந்துட்டு இது பண்ண.
சோ சீரியஸா என்னன்னா அந்த ஒரு புது புது ஐட்டங்கள் நல்லா இருக்கு என்ன?
எல்லாமே இருக்குது. சிக்கன் இருக்குது, இல்ல பிரான் இருக்கு, மஷ்ரூம்ல இருக்கு, ஃபயர் ஃபயர் வேற.
சன்னா.
நல்லா ஸ்பைசியா சூப்பரா இருக்கு. So thank you so much.
Thank you.
உடனே வந்துருவாங்க.
நான் இலக்கிய அக்கா உங்களை கூப்பிடுறாங்க.
எதுக்கு என்னம்மா? சரி.
ஊருக்கு
எடுத்துக்க, எடு எடு, வாங்க. இந்தா
நான் இருக்கவே இல்லையே.
கந்தாக்கா,
ஒண்ணு போதும்.
அதான் ஒரு கப் எடுத்துட்டீங்களா?
இன்னொன்னு எடுத்துருங்க.
ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்.
சூப்பரா இருக்கு.
பாய், நான் வெளியே இருக்கேன், இருங்க, நான் முடிச்சுட்டு அடிக்கிறேன் உங்களுக்கு.
ஊரா மிருகமாயிட்டாங்க. மாங்காய் பாரு, ஜாம்பி ஆயிட்டாரு.
ஆமா, எப்பயுமே பெண்களுக்கு மாங்காய் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
பயந்துட்டாங்க. நல்லா இருக்காங்க.
எங்கக்கா போனு?
போனு கொடுத்தா.
போன் எங்க உங்க போனு? மலேசியா. இன்னைக்கு இந்த காலைல தான் வந்தோம்.
நம்ம எங்களை ரெண்டு பேர் போடுங்க. சரி.
அக்கா உங்களை காணோம்.
அங்க அங்க காமிங்க.
அநியாயம் பண்றாயா?
சூப்பர்க்கா. இது 10 ரிங் 50 ரூபா.
மூணு மூணு.
அவங்க ரெண்டு.
ரெண்டு ரெண்டு.
ஏய்,
எங்கடா அவன வீடு?
இலக்கியா அக்கா கேட்டாங்களே.
அவங்க ரெண்டு.
நீ போடு.
பாப்பாக்கு ரெண்டு.
எனக்கு குறி வராது.
பரவாயில்ல, சும்மா போறது போடு.
நீங்க ஒண்ணு, நான் ஒண்ணு. எப்படிங்க? என்ன நீங்க ஒண்ணு, நான் ஒண்ணு.
பாட்டு அமர்த்திக்கலாம்.
அண்ணா, சாங் ஆஃப் பண்றீங்களா?
பரவாயில்ல.
ரெடி போடு.
இனிமே யார் சபியா? சபி வராம.
அப்படியே.
இதோ போட்டா.
பாலு.
இதை ரெக்கார்ட் பண்ணாத.
பாலு நம்ப முடியலடா.
என்ன ஜபி?
இன்னொன்னு கண்டினியூஸாவா?
இல்ல, அக்கா போட்டோம்.
அடுத்த மேரேஜுக்கு கிஃப்ட் கொடுத்துருவா அவளுக்கு.
அதே ஐட்டம், அதே ஐட்டம், அதே ஐட்டம், அதே ஐட்டம்.
உனக்கு கல்யாணம், கல்யாணம், எனக்கு கல்யாணம் 2 வருஷம் ஆகும்.
போடு போடு.
இதெல்லாம் விழாது.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நீ போடுங்க ப்ரோ.
நீங்க வாங்க. Smart throw.
எங்க அண்ணா ஓட்டுறோம்.
Let's come on, smart throw. No, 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 no.
நீ பண்ணு,
அது வச்சுக்காங்க.
நீ பக்கத்துல பாரு.
இன்னொன்னு.
ஓ.
No problem, no problem. It's a good try, good try.
Hi.
இந்த ரிங் சின்னதா இருக்குப்பா, பெருசா
பரவாயில்ல. நீ
இல்ல, அவ்வளவு வரும்.
எப்படிக்கா? உன் சைஸுக்கு இறங்கி கொடுக்க, ரிங் கொடுக்கவா?
ஏய், மாத்தி.
பிரதர், ரிங் மாத்தி கொடுங்க பிரதர். ஒரே நிமிஷம்.
தூக்கி போடுங்க. பாத்து. சரிங்க, கேட்ச்.
இப்ப கரெக்டா உங்களுக்கு.
என்ன ராசியான ரிங்கு.
சிக்கன் சாப்பிட்டுங்க.
ப்ளூ கலர் சாடி எய்ம் பண்றாங்க.
அக்கா, ஏதாவது ஒண்ணு போடுக்கா. ஆமா, உங்களுக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
ஜாடி மூடியா?
போடு.
ரொம்ப கீழே போடாதீங்க.
No problem. அடுத்து அடுத்து இன்னொன்னு.
ஆ.
நீ ஒண்ணு.
நீ போடு பாபா, நீ போடு.
ஏய்.
இன்னொன்னு, இன்னொன்னு, பொறுமையா பொறுமையா பொறுமையா.
இது இன்னொன்னு எடுத்து தூக்கி போடலாம்.
ஒண்ணு அங்க வந்து எட்டு திருப்பி போடுறியா?
Well throw, well throw.
One free.
ரெண்டு நிமிஷம்.
எங்கிட்ட
அங்கூட அங்கூட.
அதனாலதான் ஆசையா தான் இருக்கும். நீங்க எல்லாம் வாழ்க்கையில அப்படி எல்லாத்தையும் அவாய்ட் பண்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல. வெயிட் பண்றாங்க.
கார் வெளியே வெளியே. ரெடி ரெடி.
ஏ ஆ அப்படியே கூட அது பாஸ் பண்ணி பாஸ் the game.
அதெல்லாம் விட முடியாது.
Pass the game.
Oh God.
Hello hello.
இல்ல, நான் கொடுக்குறேன். அவ்வளவு சிறப்பு சிறப்பு. வாங்க அடுத்த கேம் போவோம்.
அடுத்த கேமா?
Thank you.
ஏய். பாவம். அவரா வரா வரா வராரு. ஏய். ஏய், கீழே மண்ணு மண்ணு தெரியாம.
யார் மேல விழுந்து?
ஆமா, குழந்தைகளா இருக்காங்க.
மேல விழுந்து.
ஏய். இல்ல, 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 இல்ல. செம்ம பெருசு. அடிக்க வந்து அடிச்சிட்டேன்.
வாங்கி ஊதட்டும் விட்டுருப்பான்.
அடுத்தது வாங்க மாட்டாங்க.
விட போறாரு. வேற வேற விடுறாரு.
தெரிஞ்சு போச்சு நம்ம நிக்கிறோன்னு.
அப்படியே என்னென்ன விளையாட்டு பொருளை பண்றாரோ பாருங்க, வேடிக்கை பாருங்க. நான் வாங்கணும்னு நினைக்காதீங்க.
எதுவும் வாங்க கூடாது, அப்படியே பாத்து காமிக்கணும்.
நல்ல
தம்பி எவ்வளோ வந்தீங்க? எவ்வளோ வந்தீங்க? என்ன இது?
அது என்ன ஒரு 1 இயர் மேல இருக்கும்.
அப்படியா? டைம்.
அப்பா செருப்பு நல்லா இருக்கு.
நீங்க ஒரு பபிள் வாங்கிட்டாங்க, நாங்க நாலு பேர் ஷேர்
சரி, வாங்கி, வாங்கி தரேன், வாங்கி தரேன். உட்காருடா, சிக்கன் திப்போம்டா.
65, 65.
உட்காருவோமா, பீச்ச பார்த்த மாதிரி.
ஆமாவா? ப்ரோ, ரெண்டு பேரும் மாறி ஃபேஸ பாத்துங்க.
லைட் போடாதீங்க.
பாபா யார தெரியுமா?
Thank you, bye.
அதான் அப்ப அவங்க
மாமா மாமா.
அவங்க ஃபேமிலில.
அவங்களதான் ஆனா இங்க Chennai யில
எல்லாம் அப்படி பின்னாடி வாங்க.
எல்லாம் வரிசையா போங்க.
இல்ல ரெண்டாச்சா? Very good.
ஆளு 10 ரூபா கொடுங்க.
எடுங்க.
Thank you, bye.
Super.
Ilakkiya Ilakkiya.
இலை இலை எடுங்க, இலை எடுங்க.
ஏய், கரெக்டா இருக்கணும்.
இன்னும் ரெண்டு பட்டில வெங்காயம்
அதுக்குள்ள இருக்கு.
நம்ம எப்படி இருக்குது?
வெங்காயத்தை போய் வெட்டி எடுத்துட்டு வரவா?
ஏய், வெங்காயம்.
ஏய், ஆனா பக்கத்துல பஜ்ஜி கடை தான், பிரச்சனை இல்ல.
அமேசிங். எங்க வந்தீங்க?
இங்க வா, இங்க வா.
சிட்டி சிக்கன் சென்டர்னு ஒண்ணு ராமாபுரத்துல.
இங்க வந்து.
போன்லெஸ் தான் இருக்குல்ல?
வரல, போன்லெஸ் இல்ல, போனோட தான் இருக்கு.
பீஸ் நல்லா இருக்கு.
நீங்க எடுத்த ஒண்ணு போன்லெஸ் இருக்கும் போல. வாழ, அதுக்கப்புறம் நீ வந்துருவியான். கொஞ்ச நேரம் தின்னுட்டு வந்துருவோம்.
ஏய் இல்லைக்கா, கட்டின புருஷனுக்கு ஒரு பீஸ் தர மாட்டேங்கிறடி.
நீ என்ன
நானும் பாக்குறேன். அப்ப வந்து தண்ணி கேட்டுட்டே இருக்கேன்.
வீடு வீடு வாங்கிட்டு
தரபாக்கட்ல இருந்து கூட்டிட்டு
என்னங்க?
தோ வாங்கி தரேன் தோ.
தண்ணி வச்சா சாப்பிட முடியாதுடி. எப்படி?
தண்ணி ஊத்தி சாப்பிட முடியாது.
அக்மா ஹஸ்பண்ட் ப்ரோ.
வா
வா வா, கட் பண்ணி போ.
எவ்வளவு வாழ்க்கை சண்டை இருக்கனால பாத்தியா, ஏஆர்எஸ் டிஜிட்டல் வேர்ல்டு இதான் சிங்கப்பூர்லயே பெரிய கடை.
அது அங்க வாங்கல, அது பக்கத்துல சின்ன கடையில வாங்கல.
பை மட்டும் அங்க வாங்கினது அப்படி நினைச்சாங்க.
பை மட்டும்.
பாலு நான் வந்துட்டு இருக்கானா?
இல்ல கிஃப்ட் கிஃப்ட் கொடுத்தாலும் வந்துச்சு பாலு.
சத்யா பாலாஜிக்கு இந்த கிஃப்ட் எடுத்து அதான் வந்து நிக்குது.
பாலு வந்து நிக்குது.
பாலுவோட மறுபிறவி.
அது பாக்குது.
பாலுவோட ரெண்டாவது பிறவி.
பாலுவோட ரெண்டாவது பிறவி.
கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தையா பாலுக்கு?
லைட் பார்த்தா பயப்படும்.
லைட் பார்த்தா அவ்வளவுதான்.
அதுதான் தெரியுது உன் பிள்ளைகளை பத்தி.
பாலு வந்துட்டாப்ல.
சரி பாலு பாலு
இது யாருக்கு?
பாலு
பாலுக்கு.
இப்படி இப்படி
நிறைய டிராவல் பண்றதுனால அவனுக்கு வந்து இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் ரொம்ப ஈஸியா இருக்கும்.
கலக்குறீங்க சந்துரு.
Love love.
அவனுக்கு இந்த ப்ளூடூத் வச்சதான் முதல்ல யோசிச்சேன். பட் ஆனா அவன் மிஸ் பண்ணிடுவான் அது வண்டியில போகும்போது. இதுனா அவன் இப்படி தொங்க விட்டுக்கலாம்.
காமிங்க.
ஹாப்பி.
இதை அணைந்தவுடன் தான் நான் ஒரு மியூசிக் கம்போசராகவே உணர்ந்தேன்.
இது வந்து ஒரு கார் சார்ஜர். ஸோ கார்ல போகும்போது வந்து நிறைய மிஸ் பண்ணிடுறாரு.
எனக்கு
இல்ல புது கார் வாங்குறீங்களா?
இல்ல இல்ல, இது வந்து மேக்ஸிமம்
குட் குட் பிரதி.
என்ன ஒரு சிரிப்பு.
அது உள்ள வச்சது அப்புறமேட்டு.
ரொம்ப நாளா எங்களுக்கு வாழ ஆசை தான், அதெல்லாம் வாங்கிட்டோம்.
ஆமா, இல்ல இது வந்து இவருக்கு jacket.
Thank you, thank you guys.
நீங்க ரெண்டு போன் வச்சிருக்கிறதுனால
என்ன என்ன bro இது? சார்ஜரா?
Car charger.
Super.
ஏ உண்மை ஃபாஸ்ட் சார்ஜிங் சிஸ்டர் நல்லா இருக்கும்.
ரெண்டு பேரும் ஷேரிங். ஷேரிங். அந்த கப்பு கொடுத்தா, கப்பு கொடுத்தா ஷேரிங். எனக்கு எப்படி பண்ண?
என்ன
லவ்.
இப்பதான் காதல் மலருது.
பேர் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாரா?
இப்படி இல்லையா? இப்படி இல்லையா?
டெய்லி எடுத்துட்டு இருக்காருல்ல.
இல்ல வச்சு பிசு பிசுன்னு சிக்கன் சாப்பிட்டு, சிக்கன் சாப்பிட்டு.
நீ ஏன்டா வயசா சொல்ற?
So,
இப்பதான் மெயின் மேட்டர் வாங்க.
இப்ப ரெண்டு ஐட்டம் இருக்கு. ஒன்னு வந்து இது ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், இது ஒரு ப்ளூடூத் இயர் போனு. இது வந்து பாத்தீங்கன்னா பேக்ல மாட்டி இருக்கிறது. பேக்ல மாட்டி ஒரு குட்டி ப்ளூடூத் ஸ்பீக்கர்.
ஸ்டைலிஷா இருக்கும்.
இது வந்து ஏர்பாடு. இது வந்து ஏர்பாடு காதுல மாட்டிக்கிறது.
வயசை ஏன்டா சொன்ன நீ?
எவ்வளவு எமோஷனலா பேசுறாங்க.
மைக் கொடு, மைக் கொடு.
கண்டிப்பா கொடுத்துருக்கு.
பாப்பா போன
பண்ணி பேசிட்டு இருக்கேன்.
கையில வச்சு, கையில வச்சுக்க.
Okay, first of all thank you so much. இது என்னன்னா இது எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என் கிளம்பும் போது என்ன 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 கேட்டீங்க, என்னெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டீங்க.
ஹேண்ட்பேக் கேட்டேன்.
நாங்க ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்தோம்.
நாங்க பாட்டில் லிஸ்ட் கொடுத்தோம், அது ஒன்றும் வரல.
லிஸ்ட் லிஸ்ட் வந்து பயங்கரமா நாங்க கொடுத்தோம்.
தனியா வரும், தனியா வரும்.
பட் வந்த உடனே இது ஒன் டே, ஆக்சுவலா ஒன் டே கூட கம்ப்ளீட் ஆகல. நீங்க எங்களை வந்து பாத்துட்டீங்க. இதுல வந்து I just want to clear something. எல்லாருமே நாங்க ஒன்னாவே சுத்திட்டு இருக்கோம், ஒன்னாவே சுத்திட்டு இருக்கோம் இந்த ஒரு விஷயத்த சொல்றீங்க. இந்த ஒரு வெட்டிங்னால we are all We have become a family. இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை நிஜமாலே மனசு கஷ்டமா இருந்தா நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். அண்ட் சந்தோஷமான விஷயத்தையும் நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம். இதை கொஞ்சம் புரிஞ்சுட்டு நீங்க செல்ஃப் அசம்ஷன் பண்ணாம இது ஒரு நிஜமாலே ஒரு நல்ல ஒரு பாண்டிங் நினைச்சீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும். எல்லாருமே நிம்மதியா இருப்போம். எல்லாருமே சந்தோஷமா நாங்க இந்த மொமெண்ட்டை ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். And thank you so much ரெண்டு பேருக்கும். ஒரு ஹனிமூன், சாரி ஃபேமிலி மூனுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு gift வந்து ப்ரொடக்டிவா உங்களால என்ன முடிஞ்சதோ இதை நீங்க உங்களோட மூளையை யோசிச்சு யார் யாருக்கு என்னென்ன தேவைப்படும்ன்றதை நீங்க யூஸ்ஃபுல்லா வாங்கி கொடுத்துருக்கீங்க. Thank you so much. இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நல்ல வேளை அதை கொடுத்து என்னை ஏமாத்தி
நாங்களே வாங்கல.
வாங்கலையா? SINGAPORE
போகும்போது வாங்கிக்கலாமே ஒரு ஒரு இடத்துக்கு.
அது நாங்களே வாங்கல. என்ன ஒரு விஷயம்னா டைமிங் வந்து மிஸ் மேட்ச் ஆகிட்டே இருந்துச்சு. கடைசியா பர்ச்சேஸ் பண்ணலாம்னு இருந்தோம். பட் அது கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆயிருச்சு. இடையில எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. கடைசி நாள்.
அங்கேயா ஒத்துக்கல.
கடைசி நாள் உடம்பு முடியல, அதனால வெளியே ஷாப்பிங் போக முடியல. அதான் பிரச்சனை.
அது ஒரு வாரம் நாங்க மிஸ் பண்ணோம் உங்களை.
ஆனா
மிஸ் பண்ணோம் உண்மையா.
ஆனா நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா, எங்க போய் தங்கணும், எப்படி நம்ம போகணும், எது எதுக்கு எவ்வளவு ரூபாய் ஆகும், எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். நம்ம திரும்ப போறோம் எல்லாரும் சேர்ந்து.
போறோம்.
அப்பதான் ஃபன்னா இருக்கும்.
ஆமா,
ஃப்ரெண்ட்ஸ் மோட் போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் மோட்.
ஃப்ரெண்ட்ஸ் மோட்.
அங்க மொத்தம் அடிமடை போவீங்க.
போயிடலாம் போயிடலாம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நம்ம அரேஞ்ச் பண்றோம்.
மட்டும் நான்
வா போலாம்.
என்னது?
யாரு இது?
நீ இங்க எப்படி
பெருசு இல்லையா?
உருவாளி.
அங்க இருந்து விட்டாதான் இங்க வரும்.
ஆமா.
இதான் பெருசு.
நீங்க விட்டீங்கன்னா வேற ஒருத்தன் பபுள் உடைச்சிட்டு போயிடுவான்.
ஐயோ, எங்க காணோம்.
ஆப்போசிட்ல தூக்கு மேல. ஏய் ஓபன் பண்ணுங்க.
ஓபன் பண்ணுங்கப்பா.
ஓபன் பண்ணுங்கப்பா.
ஆ.
இப்படி உதறுங்க.
என்ன
வாங்கி தந்தீங்க, அதனால ஐ சோ ஹாப்பியா.
வாவ், பெருசா போகுது. வாவ்.
அவ ஃபுல்லா தரக்கூடாது பாப்பா, குட்டியா தரக்கூடாது.
அது ஆட்டோமேட்டிக்கா திறந்துச்சு மாமா.
ஆ. வாங்க.
அதெல்லாம் தள்ளி தர, இல்லைன்னா தண்ணி உன் மேல தெரிச்சிடும்.
ஒரே ஒரே சம பெருசு.
பெரிய மட்டை.
இந்தா போது.
ஆ. ஆமா. சரியா? லக்குக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா?
அக்காவுக்கு பிள்ளை கொடுங்க.
இல்ல கொடுக்கணுமா?
ஆட்டு குத்தல் அண்ணன் குத்துருவாரு.
என்ன வருது? ஓய், டம்ளர்.
கிளாஸ்.
அதுக்கு பதிலா டீ கப் தட்டுமா?
ஆ, ஏதோ ஒன்று தாங்கக்கா.
பரவாயில்ல, ஏதோ ஒன்று கொடுக்குறீங்களே.
ஏய், வாங்கிக்கோ.
நன்றிக்கா, நன்றி.
நீங்கண்ணா?
நான் உங்களுக்கு 50 ரூபா தரேங்க்கா.
இல்ல, நீங்க விளையாடுறீங்களா?
இல்லை, நான் அவ்வளோக்கா.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பண்ணுங்க.
போதுங்கக்கா. தேங்க்யூக்கா.
பில்லு எதிர்பார்த்தேன், பட் பில்ல வரல.
சிவப்பா மஞ்சள்? மஞ்சளா? மஞ்சள் சிவப்பு. அக்கா, இது ஒண்ணு.
என்னம்மா வேணும்?
ஜில்லு வேணுமா? ஜில்லு இல்லாம வேணுமா? ஜில்லு வேணாம். ஆ?
ஆமா, இந்த குட்டிக்கு சிப்ஸ் வேணுமா?
ஆ. ஆ, அதை உடைக்க முடியல.
இந்தா பாட்டி கொடு. பாட்டி இந்தாங்க.
பாட்டி இந்தாங்க.
பொண்ணும் ஜனம் இருக்கால ரெண்டாவது பையன்.
கிம்மி எங்க?
கிம்மி அவங்க ஃப்ரெண்ட் யாரோ பாத்துருக்காங்க போல, அங்க பேசிட்டு.
இதுக்குள்ள இன்னும் ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
எதுக்கா?
இதெல்லாம் waste.
ஆ வாங்க.
அங்க நீங்க பாட்டி.
Thank you.
அக்கா, நான் இதை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க.
Thank you. Thank you.
Sweet and salt Balu தான் நமக்கு தான் பாலு. ஆமா, நமக்கு ஒரு சால்ட்டோ. ஆ ஆ கொடு.
Thank you.
இல்லை கேக்கா.
Thank you so much.
நல்லா கரெக்டாக எடுத்து கொடுப்போம்.
உள்ள வந்துருங்க.
ஏன்னா வெளிச்சமா இருக்கு பாருங்க. இப்படி திரும்பிக்கிட்டா கரெக்டாக.
ஆமா, போர்ட்ரேட்ல. Thank you.
Thank you சொல்லு. Thank you. இல்லையா?
குடிக்க மாட்டேன் நீ உனக்கு.
உப்பு சாப்பிட மாட்டேன் நான்.
இரு வாரு. இதை குடிக்கட்டுமா?
இது என்ன இருக்கா?
இந்தா.
சூப்பர், நல்லா இருக்காங்க. அக்கா, பிடிங்க பாட்டி, பிடிங்க, பிடிச்சுக்கோங்க.
சிந்திரக்கூடாது, சிந்திரக்கூடாது. ஆ
பாய்.
பாய்.
ஓ அப்படிங்களா?
எனக்கு டேய், நான் தானே வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
அவர்தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆ ஆ வெரி குட். போய் சாப்பிடு.
அப்படியா? நல்லா டான்சரா போனாங்க.
சூப்பர், குடி குடி.
அப்படியா?
அதான் என்ன வேணும்? ஸ்வீட் அண்ட் சால்ட்டா? பார்த்துக்கிறீங்க, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. நான் நிறைய பேர் வந்து
Thank you.
Return of Malaysia and Singapore.
Gift எல்லாம் சூப்பரா இருந்துச்சுப்பா. சூப்பர் கிஃப்ட். இங்க பாருங்க, பேக்கோட போயிட்டு இருக்கோம்.
Bag ஃபுல்லா gift.
Digital world, the
ARS.
ARS.
original shop from Singapore.
Yes, of course.
Malaysia.
Singapore, Singapore.
Sofa
நீங்க அங்க இருந்து கொரியர் பண்ணி விட்டாலும் நாங்க வாங்கிப்போம்.
So Besant வந்தோம், ஜாலியாக இருந்தோம்.
அடுத்து சாப்பிடலாம். பாரு.
எச்சக்கலமா அடிக்குது.
10 நாள் கழிச்சு சூப்பராக மீட் பண்ணா ஜாலி.
எஸ், இப்போ நாங்க வந்து சாப்பிட போறோம்.
ஆமா, வாங்க போலாம்.
Come on, come on.
Come on, come on guys.